சிவகங்கை அருகே வீடு முழுவதும் சுமார் இருநூறு வகையான செடி வகைகளை வளர்த்து அசத்தி வரும் தம்பதி குறித்த சுவாரஸ்ய செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பாக்யா நகரைச் சேர்ந்தவர்கள் போஸ் மற்றும் ராமுத்தாய் தம்பதி. அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற இத்தம்பதிக்கு குழந்தை இல்லாத நிலையில் செடி கொடிகளையே தங்களது குழந்தைகளாக எண்ணி வளர்த்து வருகின்றனர். அதிலும் இத்தம்பதியர் மூலிகைச் செடிகள், மலர் செடிகள் என பல ரகங்களில் செடி வகைகளை வளர்த்து வருகின்றனர். சாதாரண சளி, காய்ச்சல், இருமலுக்கு மருத்துவமனை நோக்கி பலர் செல்லும் இக்காலத்திலும் தங்கள் வீட்டில் உள்ள செடிகளை வைத்தே இயற்கை வைத்தியம் செய்து பலனடைகின்றனர். வெற்றிலை, செம்பருத்தி, துளசி போன்ற வகைகளும் ரத்தத்தை சுத்தம் செய்ய வல்லாரை, தூதுவளை, ஆஸ்மாவிற்கு திப்பிலி, இருமல் சளிக்கு ஓமவள்ளி, சிறுநீரக கற்களை கரைக்கும் ரணகள்ளி என மொத்தம் இருநூறு வகையான செடிகளை வளர்த்து வருகின்றனர். இவ்வளவு ஏன், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு கூட அதற்கான மூலிகைச் செடியை நம்பியுள்ளனர் இத்தம்பதி.
சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் செடி என்ன மாதிரி என்ன மாதிரி செடி?
இருக்குது, இன்சுலின் செடி இருக்குது.
ஆ ஆ
இன்சுலின் செடி வெறும் வயித்துல வந்து காலைல ஒரு அஞ்சு நாளைக்கு சாப்பிட்டோம்னா கேட்கும், நான் கண்ட்ரோல் ஆகிருக்கு.
அது கண்ட்ரோல் ஆகுமா? ஆ, நீங்களாம் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க நல்லா உங்களுக்கு கண்ட்ரோலா?
ஆ சாப்பிட்ருக்கேன், நான் சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன் ம் சாப்பிட்ருக்கேன். அது மாதிரி ரணகள்ளியும் சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஆ ம் ம்
இந்த சிறுநீரகத்தில் கல் கில்லு இருந்துச்சுன்னா அது வெளியேறிடும்னு சொல்லி அதாவது நான் சாப்பிட்ருக்கேன் வெறும் வயித்துல, பலன் இருக்குது.
வீடு முழுவதும் செடிகள் படர்ந்து காணப்படும் நிலையில் செடிகளை வளர்ப்பதற்கென பிரத்யேகமாக சொந்த வீடு கட்டியுள்ளதாக நெகிழ்ச்சி பொங்க தெரிவிக்கிறார் ராமுத்தாய்.
நாங்கள் அந்த வாடகை வீட்டில் கொஞ்சம் செடி நாங்கள் வளர்த்தோம்.
ஆ
அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் வந்து, நீங்கள் இப்படி செடி வளர்த்தீங்கன்னா எங்கள் வீடு பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம வீ அப்போ கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. அப்போ நம்ம வீடு கட்டி அந்த இடத்துல நம்ம செடி வளர்க்க ரொம்ப, அதனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு அடி பத்து அடியை விட்டே நாங்கள் வீடு கட்டினோம்.
வீடு கட்டுறதுக்கு முன்னாடி செடி வளர்க்கணும்.
ஆமாம், செடி வளர்க்கணும் ஒரு ஆர்வத்திலேயே பத்து அடியை நாங்கள் விட்டுட்டோம்.
இது மட்டுமில்லாமல் செடிகளுடன் உரையாடுவதையும் வழக்கமாக வைத்துள்ளார் ராமுத்தாய்.
இது இன்னைக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா, ஐயோ இன்னைக்கு ஒரு மாதிரி வாடி இருக்க மாதிரி இருக்கே, அப்போ கொஞ்சம் இன்னைக்கு தண்ணி ஊற்றி இதுக்கு வளர்ப்போம், நீ இந்த மாதிரி இருக்கியே, நீ நாளைக்கு நல்லா பூத்துருவியே அப்படின்ற ஒரு கேள்விலாம் கேட்கறது.
வீட்டில் யாருமே இல்லைனால நீங்கள் வந்து அது ஒரு பிள்ளைகள் மாதிரி தான்.
ஆமாம், இது ஆ ஆமாம் ஆமாம்,
இப்போ ஒரு செடி வாடுனாலும் உங்களுக்கு.
கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் அதை தினமும் அதை பராமரிக்கிற வேலை எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான்.
வீட்டில் சாதாரணமாக மரங்கள் இருந்தாலே பூச்சி புழு வரும், இலை உதிர்ந்து குப்பைகள் சேரும் என மரங்களை வெட்டி வருபவர்களுக்கும் மத்தியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட செடி வகைகளை வீடு முழுவதும் வளர்த்து அதனை பராமரித்து வரும் தம்பதியினரை பலரும் பாராட்டி வருகின்றனர். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் இளையராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.